الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد شهر رمضان شهر الله المحرم. இந்த பரந்து விரிந்த பாருலகை படைத்து அதனை மிகவும் பக்குவமான முறையில் ஆட்சி புரியும் அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள் தொடர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் கட்டளைகளை எடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்டவைகளை தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, சென்ற திங்கட்கிழமை முஸ்லீம்களாகி எங்களுக்கு புதிய வருடம் ஆரம்பமானது. முஸ்லீம்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் ஆரம்பமாக இருக்கின்றது.
இஸ்லாமிய கலண்டரின்படி எங்களுடைய வருடத்தின் முதல் மாதம் முஹர்ரம் மாதமாக இருக்கின்றது. ஆக அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு இஸ்லாமிய புது வருடத்தை தந்ததற்காக, வாழச் செய்ததற்காக நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய புது வருடத்தின் முதல் மாதம் முஹர்ரம் மாதம். எங்களுக்கு இஸ்லாம் எங்களுடைய புது வருடத்தின் முதல் மாதத்தை எவ்வாறு கழிக்கச் சொல்லி இருக்கின்றது? அன்புள்ள சகோதரர்களே, முஸ்லீம் அல்லாத சமூகத்தவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர்களுடைய புது வருடம் ஆரம்பித்தால் எப்படி அவர்கள் அவருடைய புது வருடத்தை கொண்டாடுவார்கள் என்று களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள், வான வேடிக்கைகள், வீணான செலவுகள். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய மார்க்கம் எமக்கு சொல்கின்றது எப்படி தெரியுமா? உங்களுடைய புது வருடத்தின் முதல் மாதமா, அந்த மாதத்திலே நீங்கள் அதிகமாக நீங்கள் நோன்பு பிடியுங்கள். நோன்பு பிடித்து நீங்கள் இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலு ஸியாமி பஅத ஷஹ்ரி ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். ரமலான் மாதத்துக்கு அடுத்தபடியாக, ரமலான் மாதம் என்பது ஃபர்லான நோன்பு நோக்கப்படுகின்ற மாதம். அந்த ரமலானுக்கு அடுத்தபடியாக சுன்னத்தான நோன்புகள் நோன்பதற்கு அதிக ஏற்றமான மாதம் இந்த முஹர்ரத்துடைய மாதம். அது மட்டுமல்ல சகோதரர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஷஹருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம் என்று அழைத்தார்கள். ஆக அன்புள்ள சகோதரர்களே, எங்களால் முடியுமான அளவு அதிகமாக நாங்கள் இந்த மாதத்திலே சுன்னத்தான நோன்புகளை நோற்று அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவோம். அன்புள்ள சகோதரர்களே, எமக்கு இந்த மாதத்தில் முடியும் என்றால் நாங்கள் முயற்சி செய்து இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு நாட்கள் தான் தாசுஆ, ஆஷூரா, பிறை ஒன்பது பத்து ஆக இந்த இரண்டு நாட்கள்.
இந்த இரண்டு நாட்களிலும் நாங்கள் நோன்பு பிடிக்க நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான், இந்த ஆஷூராவுடைய நாளையிலே அல்லாஹ்வுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோட்டார்கள். அதற்கு நோன்பு நோற்ற காரணம் என்ன தெரியுமா? அந்த ஆஷூராவுடைய தினத்திலே தான் ஃபிர்அவுன், அந்த அநியாயக்கார ஃபிர்அவுன் கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட தினம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக அவர்கள் நோன்பு நோட்டார்கள். மதீனாவிலே வாழ்ந்த யூதர்களும் இந்த ஆஷூராவுடைய தினத்திலே நோன்பு நோட்பதை கண்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காரணம் கேட்க, யூதர்களும் இந்த விடயத்தை சொல்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியா, உங்களை விடவும் ஃபனஹனு அஹக்கு ஆவுலா பி மூசா, நாங்கள் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள், தொடர்பிலே கூடியவர்கள் என்று சொல்லி சஹாபாக்களுக்கும் சொன்னார்கள். ஆஷூராவுடைய தினத்திலே நோன்பு நோற்று அந்த யூதர்களுக்கு மாறு செய்யும் முகமாக பிறை ஒன்பது தாசுவா ஆஷூரா அந்த இரண்டு நாட்களிலும் நோன்பு நோக்குமாறு சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், இந்த ஆஷூரா தாசுவாவுடைய நாளையிலே நாங்கள் நோன்பு நோற்றால் எமக்கு என்ன கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், யுகஃபிரு ஸனத்தல் மாதியா, அந்த நோன்பு சென்ற வருடத்திலே நடந்த பாவங்களை எல்லாம் அழித்துவிடும், போக்கிவிடும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, எதிர்வரக்கூடிய செவ்வாய் புதன்கிழமைகள் பதினாறு பதினேழாம் தேதிகள் தாசுவா ஆஷூராவுடைய நாட்களாக இருக்கின்றன. ஆக அந்த இரண்டு நாட்களிலும் நாங்கள் சுன்னத்தான நோன்புகளை நோற்று எங்களுடைய சென்ற வருடம் எங்களால் நிகழ்ந்த பாவங்களை நாங்கள் அழித்துக் கொள்வோம். சகோதரர்களே, அன்புள்ள சகோதரர்களே, இந்த முஹர்ரம் மாதத்துடைய நாள் முக்கியமான தினம் ஆசூரா. இந்த ஆசூராவுடைய தினம் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான ஒரு பாடம் இருக்கின்றது. இந்த ஆசூராவுடைய தினம் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற ஒரு முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? அநியாயக்காரர்கள் அழிந்து போவார்கள், அநியாயக்காரர்கள் அழிக்கப்படுவார்கள். ஆனால் ஆரம்பத்திலே அவர்களுடைய அட்டகாசங்கள், அவருடைய குழப்பங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனால் அவர்களுடைய இறுதி முடிவு அவர்கள் அழிக்கப்படுவார்கள். இதற்கு இந்த ஃபிரௌனுடைய சம்பவம் நமக்கு பெரிய உதாரணம். அன்புள்ள சகோதரர்களே, பாருங்கள், ஃபிர்அவுன் அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களுடைய மேலான கடவுள், இந்த நைல் நதி எல்லாம் என்னுடைய கட்டளையின் பிரகாரம் தான் ஓடுகின்றன என்று சொன்ன அந்த ஃபிர்அவுன் கடலில் மூழ்கடிக்கப்பட்டார். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே பாருங்கள், அந்த ஃபிர்அவுன் அவனை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எகிப்திலே ஆயிரக்கணக்கான ஆண் பிள்ளைகளை அவன் உயிரோடு பிறந்த உடனே அவன் வெட்டி கொன்றான். ஃபிர்அவுனுக்கு சோதிடர்களால் சொல்லப்பட்டது, எகிப்திலே ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது, அந்த ஆண் குழந்தை பிறந்தால் உங்களுடைய ஆட்சிக்கு அது பாதகமாக இருக்கும், உங்களுக்கு ஆபத்தாக இருக்கும். இதனால் ஃபிர்அவுன் அந்த அநியாயக்காரன் என்ன செய்தான்? அன்புள்ள சகோதரர்களே, பல ஆயிரக்கணக்கான ஆண் பிள்ளைகளை பிறந்தவுடன் வெட்டி கொன்றான். ஃபிர்அவுன் அக்காலத்திலே ஆட்களை வைத்திருந்தான். அவனுடைய ஆட்சி உள்ள பிரதேசத்திலே எங்கேயாவது ஒரு குழந்தை பிறந்ததாக கேள்விப்பட்டால் ஆட்களை அனுப்புவான். போய் பார்ப்பார்கள், அவர்கள் வாளோடு செல்வார்கள். பெண் பிள்ளையா இருந்தால் வெட்டி விட்டு விடுவார்கள், ஆண் பிள்ளையாக இருந்தால் வெட்டொன்று துண்டு ரெண்டு. இப்படி பெரிய அநியாயம் செய்தவன், பலரை கொன்றவன், அல்லாஹ் அவனை கடலிலே அவனை மூழ்கடிக்கச் செய்து அநியாயக்காரர்கள் எப்படியோ அழிந்து போவார்கள் என்பதை அல்லாஹ் காட்டினான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்தில் உங்களுக்கு இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இன்று பாருங்கள், இஸ்ரவேலிலே அந்த நெத்தன்யாகுடைய அரசாங்கம் அந்த இஸ்ரவேல் என்ற ஹராமான முறையிலே, சட்ட ரீதியற்ற முறையிலே இந்த உலகத்தில் உருவான அந்த நாட்டை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதுவரை முப்பத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான முஸ்லீம்களை அந்த யூத அரசாங்கம் கொலை செய்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் முதல் பார்த்தால் பல லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் அங்கு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், சிறுவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள், இப்படி இவ்வளோ சொத்துக்கள் எல்லாம் இழந்து இன்று அந்த யூத அரசாங்கம் முஸ்லீம்களுக்கு பெரிய அநியாயம் செய்கிறது. ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, ஆறுதல் அடையுங்கள். அந்த அநியாயக்கார ஆட்சி ஒரு நாளைக்கு முடியத்தான் போகிறது, அது அழியத்தான் போகின்றது. அந்த அரசாங்கம் நிலைத்து நிற்காது. எப்படி இந்த ஆசுராவுடைய பாடமாக நாங்கள் அந்த ஃபிரோன் என்ற அந்த கொடுங்கோலன் எப்படி அவன் அழிக்கப்பட்டானோ அதே போன்று இந்த நெத்தன்யாகுடைய இந்த யூதா, அந்த இஸ்ரவேல், இந்த நாடு, அந்த அநியாயக்கார ஆட்சியாளர்கள் நிச்சயமாக அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர்கள் அழிக்கப்படும் வரை நாங்கள் முஸ்லீம்களாகி நாங்கள் பல இழப்புகளை நாங்கள் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அது அல்லாஹுடைய சுன்னா, அல்லாஹுடைய ஏற்பாடு. அங்கு ஷஹீதாக்கப்பட்டவர்கள் எல்லாம் மறுமையிலே மாபெரும் அந்தஸ்துகளை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் சகோதரர்களே. ஆக அநியாயம் செய்தவர்கள் யாராக இருக்கலாம், ஒரு தனி ஒரு மனிதனாக இருக்கலாம். சிலர் ஆட்டி படைப்பார்கள், என்னை விட்டால் ஆளில்லை என்று சொல்லுவார்கள். இப்படி சொல்கின்றவர்களை அல்லாஹ் அழித்து விடுவான். அன்புள்ள சோதரர்களை, அல்லாஹ் தலையில் ஒரு நரம்ப கொஞ்சம் ஷோட்டாக்கினா போதும், அவனுடைய எல்லா ஆட்டமும் குளோஸ். ஆகவே அல்லாஹ் தான் ஜப்பார், அவன் தான் அடக்கி ஆள்பவன், அவனை மீறி யாருக்கும் ஆனா ரப்புக்கும் லாலா என்று சொல்ல முடியாது. நிச்சயமாக அநியாயக்காரர்கள் அழிந்து போவார்கள் என்பது எங்களுக்கு இந்த முஹர்ரம், இந்த ஆசூரா தரக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது சகோதரர்களே. அத்தோடு இன்னும் ஒரு விடயம் சகோதரர்களே, நாங்கள் ஹிஜ்ரத்திலே இருந்து பெற வேண்டிய ஒரு பாடம்தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஹிஜ்ரத் சென்ற இரவு எதிரிகள் ஆயுதங்களோடு அவருடைய வீட்டை முற்றுகையிட்டிருந்தார்கள். ஆயுதங்களோடு வீட்டை முற்றுகையிட்டிருந்தார்கள். அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வருகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு நீங்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு சென்று விடுங்கள் என்று. அல்லாஹ்வுடைய தூதர்கள் வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். அல்லாஹ் அந்த ஆயுதங்களோடு இருந்த எதிரிகளுக்கு தூக்கத்தை கொடுத்து விட்டான். அப்படியே எல்லோருக்கும் தூக்கம் சென்று விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர்கள் மண்ணை எடுத்து அப்படியே ஒரு தூவு தூவினார்கள். எல்லோருடைய தலையிலே போய் மண் சேர்ந்து விட்டது. நேராக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுக்கு சென்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுக்கு சென்றார்கள். போய் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொன்னார்கள், அலியே, இது என்னிடம் மக்கள் தந்த அமானித பொருட்கள், இங்கே காசுகள் பணங்கள் இருக்கின்றன, பொருட்கள் இருக்கின்றன, இன்னார் இன்னார் என்னை நம்பி என்னிடம் ஒப்படைத்தவைகள், நீங்கள் இவற்றையெல்லாம் உரியவர்களுக்கு தேடி கொடுத்துவிட்டு நீங்கள் மதீனாவிலே வந்து என்னை சந்தியுங்கள், நீங்கள் மதீனாவிலே வந்து என்னை சந்தியுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹிரா குகையிலே தங்கி அப்படி அவர்கள் மதீனாவுக்கு சென்று விட்டார்கள். நீண்ட சம்பவம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே உறங்குகிறார்கள். அவர்கள் வரும் பொழுது எதிரிகள் ஆயுதங்களோடு உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நோக்கம் விடிந்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை எல்லோரும் சேர்ந்து ஒரே நேரத்திலே கொலை செய்ய வேண்டும். ஒருமுறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்டது, அந்த ஹிஜ்ரத் அன்று இரவு எதிரிகளெல்லாம் ஆயுதங்களோடு அந்த வீட்டை சுற்றி இருந்த நேரம் நீங்கள் மட்டும் அந்த வீட்டுக்குள்ளே தனியே இருந்தீர்கள். அந்த இரவு எப்படி உங்களுக்கு பதட்டமாக இருந்ததா? உங்களுக்கு டென்ஷனாக இருந்ததா? உங்களுக்கு குழப்பமாக இருந்ததா? அன்புள்ள சகோதரர்களே, நாங்க வீட்டுல மனைவி பிள்ளைகளோட இருக்கிறோம். ஏதோ ஒரு அடிப்படையில போலீஸ் எல்லாம் வந்து எங்களோட வீட்டை ரவுண்ட் அப் பண்ணினா எங்களுக்கு எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் பதட்டம். பதறுவோம், கதறுவோம், யோசிப்போம், எங்களோட பிரஷர் எல்லாம் கூடிவிடும். ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள்? ஏண்ட வாழ்க்கையில நான் நிம்மதியாக எனக்கு தூக்கம் போன ஒரு நாள் என்றால் அந்த இரவு தான். அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு அதிசயம் சகோதரர்களே. அவர் சொல்றார்கள், வெளியே ஆயுத பலத்தோடு ஆயுதங்களோடு எதிரிகள், ஆனால் இவர்கள் சொல்கிறார்கள் நான் நிம்மதியாக படுத்த ஒரு இரவு என்றால் அந்த இரவுதான். அவரிடம் காரணம் கேட்கப்பட்டு, ஏன் நீங்க இப்படி சொல்கிறீர்கள்? சொன்னார்கள், என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்கில இருந்து எனக்கு நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதோ இன்னின்ன அமானித பொருட்கள், இவற்றை இன்னாருக்கு இன்னாருக்கு கொடுத்து விட்டு நீங்கள் என்ன மதீனாவில வந்து சந்தியுங்கோ சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வாயால சொன்னார்களே, நீங்க என்னை வந்து மதீனால சந்தியுங்கள் என்று சொன்னது, நான் கொலை செய்யப்பட மாட்டேன், எனக்கு இவர்களுடைய ஆயுதங்களாலே இவர்களாலே எந்த ஆபத்தும் வராது என்பது எனக்கு நூத்துக்கு நூறு நூத்துக்கு ஆயிரம் எனக்கு விசுவாசம். அதனால் தான் நான் அன்று இரவு நிம்மதியாக உறங்கினேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இதுல நாங்கள் படிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹுடைய ரசூலுடைய வாக்கில் எமக்கு நம்பிக்கை வரும்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றா, இப்படி செய்தால் இப்படி நடக்கும், அது உங்களுக்கு நம்பிக்கை வரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க இப்படி நடங்க, நான் இப்படி தாரேன், அது எங்களுக்கு நம்பிக்கை வரும். இதுக்குத்தான் உலமாக்கள் சொல்லுவார்கள், ஈமானுடைய யக்கீன் வரணும் என்று சொல்லுவார்கள். நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம், அந்த ஈமானிலே உறுதி யக்கீன் நமக்கு வர வேண்டும். இதைத்தான் அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவம் நமக்கு கற்றுத்தருகிறது. அது மட்டுமல்ல சகோதரர்களே, பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எட்டு நாட்கள் கால்நடையாக நடந்து மதீனாவுக்கு சென்றார். மதீனாவுக்கு நடந்தேதான் போனார். எட்டு நாட்கள் நடந்தார்கள். நடந்து போய் பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹுடைய எல்லா விஷயத்தையும் கேட்டார்கள். நீங்க இந்த அமானித பொருட்களை உரியவங்களுக்கு கொடுத்தீர்களா? ஓ, நான் எல்லாம் கொடுத்து விட்டேன். காலை பார்க்கிறார்கள், அவருடைய கால் வீங்கி இருக்கிறது, கால் நல்ல வீக்கம். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கையிலே அவர்களுடைய முபாரக்கான எச்சிலை துப்பி அலி ரலியல்லாஹுடைய ரெண்டு கால்களையும் தடவி கொடுத்தார்கள், தடவினார்கள். அவருடைய அந்த கால் வீக்கம் எல்லாம் எங்கு போனதோ தெரியாது, அவர்கள் சுகம் பெற்றார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய எச்சிலுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு மருத்துவ சக்தி. சகோதரர்களே, அன்புள்ள சகோதரர்கள், நாம் இருந்து பெற வேண்டிய இன்னொரு பாடம் தெரியுமா? யாராவது எங்களிடம் அமானித பொருட்களை நம்பிக்கையாக தந்திருந்தால் நாங்க மனச்சாட்சிப்படி அதை நாங்க அவங்களுக்கு கொடுத்துடணும், அதை நாங்க அவங்களுக்கு கொடுத்துடணும். இன்றைக்கு சிலவங்க ஹஜ்ஜிக்கு போறவங்க, உம்ராவுக்கு போறவங்க, வெளிநாட்டுக்கு போறவங்க அவரை நம்பி கொடுத்த சில பொருட்களை இன்னே கொடுக்காம போறாங்க. அது மட்டுமல்ல, நம்பி கொடுத்ததை போய் கேட்டா சொல்றாங்க, இல்ல நான் தந்துட்டேனே, நீங்க அப்படி ஒன்றும் தரலே. இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் சகோதரர்களே. இப்படி எங்களோட சமூகத்தில் நிறைய நடந்திருக்குது. சிலவங்க சிலவங்களோட நகைகளை குடும்பத்துள்ள சில பெண்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்தது, இது எங்களோட வீட்டுல பாதுகாப்பு இல்லை, எங்களோட மாப்பிள்ளைய நம்பேல, அவர் இது போல கொண்டு போய் பேங்க்ல வச்சு அவர் எடுத்துடுவாருன்னு சொல்லி கொண்டு போய் குடும்பத்துல அல்லது ஊர்ட்ட யார்கிட்ட நம்பிக்கையின் அடிப்படையில கொடுத்தா கொஞ்ச நாள் போய் கேட்டு போற நேரம் சிலர் நீங்க அப்படி ஒண்ணு தரல, தந்த மாதிரி ஞாபகம் இல்லை, இல்ல நீங்க தந்த எடுத்துக்கொண்டு போன. இப்படி அமானிதத்துக்கு நம்பிக்கைக்கு மாற்றம் செய்கிறவர்களும் எங்களோட சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆகவே நாங்கள் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது. யாராவது எங்களை நம்பி எங்கள்கிட்ட அமானிதங்களை தந்தால் சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹ்வை பயந்து நாங்கள் அதை நாங்கள் ஒப்படைக்கணும். ஒரு வீட்டை நாங்கள் கூலிக்கு எடுத்தால் அதை சொந்தமாக்கிக்கொள்ள முற்படக்கூடாது. டேட் முடிகிற டைமுக்கு நாங்கள் வெளியே பேசிடுவோம். வீடாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், ஒரு காணியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது அமானிதம் என்ற அடிப்படையில் நாங்கள் அதனை விட்டும் நகர்ந்து விட வேண்டும் சகோதரர்களே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா, அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை யா அல்லாஹ் புரிவாயாக. அடுத்தவருடைய அமானிதங்கள் விடயத்திலே நாங்கள் அல்லாஹ்வை பயந்து நடப்பதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. நாங்கள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த புது வருடம் யா அல்லாஹ் எமக்கு சிறப்பானதாக இருப்பதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. இந்த மாதத்திலே நாங்கள் நோன்புகளை நோன்பு பக்கம் நெருங்குவதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ் பலஸ்தீனத்திலே வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு யா அல்லாஹ் அருள் புரிவாயாக. அவர்களுடைய ஷஹாதத்துகள் மூலம் யா அல்லாஹ் மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் அவருடைய தாயகத்தையும் யா அல்லாஹ் நீ மீட்டிக் கொடுப்பாயாக. யா அல்லாஹ் ஆஷூரா தாசுவாவுடைய நாட்களில் நாங்கள் நோன்பை நோன்பின் பக்கம் நெருங்குவதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد المبعوث نذيرا وبشيرا لمن عصى وعتى من أمة الغافلة، وعلى آله المتمسكين بسنته وجميع صحابته والتابعين إلى يوم الدين. فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، وإن التقوى شعار المؤمنين ودثار المتقين، ووصية الله في وفيكم أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: المهاجر من هجر الخطايا والذنوب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. بارك الله لي ولكم ولجميع المسلمين والمسلمات، فاستغفروه إنه الغفور الرحيم.